முன்னோர்கள் சொல்வார்கள், ஒரு மானிட பிறப்பிலே அவரவர்களுக்குரிய கட்டம் சரியா இருக்கணும்னு. அது என்னவென்றால் அவரவர்கள் பிறந்த நட்சத்திரம், ராசி, அதன் மூலமாக நம்மளுடைய பூர்வாங்கத்தினுடைய நல்வினை தீவினையே கணிப்பார்கள். ஆனால் இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு நெற்றி நிறைய திருநீர் உருத்திராக்கம் அணிந்தவர்களுக்கு அந்த விதியிலிருந்து தளர்வு கிடைக்கும். எப்படி தளர்வு? 9 கோள்களிலிருந்து இடர்பாடுகள் நம்மை வந்து அடையாது. அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. 9ஓடு 1ஓடு 7 18ஓடு 6 உடனாய நாட்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருமகள் கலையதூர்தி ஜெயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல. வெப்பொடு குளிரும் வாதும் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல. கொடுநாகமோடு கரடி. இப்படி பார்த்தீங்கன்னா அந்த கோளறு திருப்பதிகத்தில் 3ஆம் வரி 4ஆம் வரி மிக முக்கியம். ஒவ்வொரு பாட்டிலையும் முதல் 2 வரி இறைவனுடைய அடையாளம். அவன் என்னென்னலாம் பெருமான் சூடியிருப்பார், நாம் எதெல்லாம் சூட மாட்டோம், எதெல்லாம் கண்டு பயப்படுவோமோ அதெல்லாம் அவர் தலையில் அள்ளி போட்டுக்குவார். பாம்பை கண்டா படை நடுங்குமோ அதை தூக்கி கழுத்தில் போட்டுக்குவார். இளநாகம், கருநாகம் பதிகத்தில் என்ன மாதிரி வர்ணிச்சு பாடியிருப்பாங்க மும்மூர்த்திகளும். கொடுநாகமோடு கரடி, இவையெல்லாம் கொடுநாகம், அந்த விஷயத்தை தீண்டக்கூடாது. அதெல்லாம் ஈசனுடைய அடியார்களை கண்டால் அஞ்சிடுமா, அது நல்லனவே செய்யும் சொல்றார். அப்ப 12 திருமுறைகளையும் கண்ணால் கண்டு பாராயணம் செய்வது, காதால கேட்பது, இது ரெண்டுக்கும் தான் பெரும் மகத்துவம்னு சொல்லி நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் மிக அழகாக சொல்றார்.